வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு Sun Viruchagan சேனல் சார்பாக முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேத்தி அந்த அறிமுக வீடியோ போட்டோம். அதுக்கு உங்களுடைய பேராதரவு சில பேர் கமெண்ட்டில் பாராட்டி சொன்னதும் எனக்கு ஒரு புதிய ஒரு வேகத்தையே எனக்கு கொடுத்துருக்குது. அந்தளவுக்கு உங்களுடைய ஆதரவு என்னை உண்மையிலேயே மெய்சிலிருக்க வச்சிருச்சு. நண்பர்கள் எல்லோரும் எனக்கு ரொம்ப நல்லா உதவி செஞ்சீங்க. அதை வச்சு இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாவை பற்றி பேச போகிறோம். என்னையா இருந்தாலும் பரோட்டாவை பற்றி பேச போகிறோம், பரோட்டாவில் என்ன இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்போ மூணாவது படிச்சுட்ருக்கிறேன். என் கூட பள்ளிக்கூடத்தில் வந்து ரொம்ப டியர் ஃப்ரெண்டு அந்த வயசில் பழனி பழனின்னு ஒரு பையன். அவனும் நானும் ரொம்ப இது ஃப்ரெண்டு. அவனுக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ரூபா கிடச்சிச்சு. டேய் நம்ம பரோட்டா சாப்பிட்லாம்டா, இன்றைக்கி சாயந்தரமாக போய் பள்ளிக்கூடம் விட்டதும் நாம் ரெண்டு பேரும் போய் பரோட்டா சாப்பிட்லான்னா அந்த ஒரு ரூபா பெரிய நோட்டாக இருக்கும். அந்த நோட்டை வந்து அவன் என்ன பண்ணுறான், ஒரு பள்ளிக்கூட பாட நோட்டு இருக்குல்ல, அதுக்குள்ளார வச்சு பத்திரத்தை வந்து என்கிட்ட காமிச்சான். ஆ சரிடா சாப்பிட்லான்னு ஒரே சந்தோஷம் மனசுக்குள்ளார. என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, அதுக்கு முன்னால் வரைக்கும் அது வரைக்கும் இட்லி தோசை பணியாரம் ஆப்பம் இதுதான் வந்து புழக்கத்தில் இருக்குது. அது எப்படின்னா இட்லிலாம் வந்து நம்ம வேணும்னா கடையில் அப்படின்னாலும் நம்ம சாப்பிட முடியாது. ரொம்ப கஷ்டகாலம் அந்த காலம். மக்கள் வந்து இவ்வளோ வேலை வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. வேலைன்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா கொத்து வேலை இருக்கும், கொத்து வேலை இருக்கும். பெயிண்டிங் வேலை கூட அவ்வளோ கிடையாது. சுண்ணாம்பு தான் அடிச்சுக்குவாங்க இதில் எல்லோரும். ஒரு பத்து ஓட்டு வீடு இருக்குதுன்னு வச்சுங்க, ஐம்பது குடிசை வீடு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கணக்கு. இந்த ஐம்பது குடிசை வீடு பத்து ஓட்டு வீடு கணக்கு சொன்னல, ஒரே ஒரு மெத்த வீடு இருக்கும். அவங்களுக்கு பேர் மெத்த வீட்டுக்காரரு. இப்படி தான் வந்து காலம் அப்போ போயிட்டு இருந்துச்சு. இட்லி தோசைலாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக மக்களுக்கு பலகாரம் மாதிரி ஆடி பதினெட்டுக்கு சுடுவாங்க வீட்டில், தீபாவளிக்கு சுடுவாங்க இட்லி தோசை. இப்போ இப்படிலாம் வாழ்ந்த காலத்தில் இந்த புரோட்டா வந்துச்சு. புரோட்டா நிறைய வந்துருச்சு. பட் எனக்கு அந்த வயசில் தான் எனக்கு தெரியுதும் அந்த மாதிரி இருக்கிற காலம். சரி புரோட்டா சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அன்றைக்கி பூரா இருப்பு கொள்ளல, ஒரே சந்தோஷம். வேறு எந்த பசங்கக்கிட்டையும் நான் நாங்கள் இதை பற்றியும் சொல்லலை. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இதாக இருக்கிறோம். இப்படி இருந்துட்டு இருந்த காலம். சரி அப்படின்னு நால் ரோடுன்னு ஒரு பகுதி இருக்குது சேலத்தில். அங்கே ஒரு மலையாளி அவர் தான் கடை வச்சுருக்கிறாங்க.
அந்த கடையில் தான் இந்த புரோட்டா இருக்குது. நல்லா கண்ணாடி கிண்ணாடிலாம் போட்டு ஸோ ஒரு கெஸாக இருக்கும். கூட்டம்லாம் அவ்வளோ ஒன்றும் இல்லை. சரின்னு ரெண்டு பேரும் போனோம். உள்ளார உள்ள ஹோட்டலுக்குள்ளார போகிறதுக்கே அந்த வயசில் பயந்துக்கிறோம். ஆப் டவுசர் தான் சட்டை. போகிறோம் உள்ளார போய் டேபிளில் உட்காந்துட்டோம். என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு, என்ன வேணும் அப்படின்னு அந்த சப்ளையர் வந்து கேட்டார். இப்போ நாங்கள் சொன்னோம் பரோட்டா வேணும். சரி, ரெண்டு பரோட்டா நாலணா. நாலணா அப்படிங்கிறது நாலு அணா. ஒரு அணாங்கிறதுக்கு ஆறு பைசா. இது வந்து இந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு இது என்னன்னு அந்த அணா கிணான்னு சொன்னால் தெரியாது. அரையணா அப்படின்னா அது மூணு பைசா. ஒரு அணா அப்படிங்கிறது ஆறு பைசா. அந்த மாதிரி ஒரு அணா ஒரு அணாவாக நாலு ஒரு அணா சேர்ந்தால் நாலணா இருபத்தஞ்சி காசு. சரி, ரெண்டு பேரும் உக்காந்துட்டோம். உக்காந்ததும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா கொண்டாந்து வச்சார். அப்போ தான் புரோட்டாவை கண்ணில் பார்க்குறோம். ஒரு பீங்கான் பிளேட்டு, நல்லா இவ்வளோ பெரிய பிளேட்டு. அந்த பிளேட்டில் கொண்டாந்து இந்த ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா வச்சுட்டாங்க. அண்ணா ரெண்டு புரோட்டா நாலுனா தானே அப்படின்னு ரெண்டு மூணு ட்ரிப்பு கேட்டுக்கிறோம், வேறு பயம். ஒரு பீங்கான் கோப்பையில் வந்து குழம்பு குருமா அப்படி தேவாமிர்தம் மாதிரி இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த ரெண்டு புரோட்டாவும் ரெண்டு பேர்த்துக்குமே உள்ளார போயிடுச்சு. எட்டனா ஆச்சு. ஆனால் இன்னும் ரெண்டு ரெண்டு புரோட்டா அப்படின்னும். அப்புறம் இன்னும் ரெண்டு ரெண்டு புரோட்டா கொண்டாந்து வச்சாங்க. சரி, அந்த ரெண்டு புரோட்டாவையும் சாப்பிட்டு ஒரு ரூபா அங்கே கொடுத்தோம். அதை பெருமையாக சாப்பிட்டு வந்து நாலஞ்சு நாளாக பள்ளிக்கூடத்தில் என் கூட படிக்கிற பசங்கட்டெலாம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் புரோட்டா சாப்பிட்டோம் தெரியுமா, புரோட்டா சாப்பிட்டோம். அப்போனா நான் ஏன் இதை இவ்வளோ அழுத்தி அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த புரோட்டாங்கிற அந்த உணவு வகை வந்து நமக்கு அது புதுசு. நீங்கள் ஆம்பூர், குடியாத்தம், வாணியம்பாடி இந்த முஸ்லீம் ஏரியாக்கள்லாம் அப்போ இந்த புரோட்டா வந்துருச்சு. புரோட்டா சால்னாம்பாங்க, புரோட்டா சேர்வாம்பாங்க சில இடத்துல அந்த குருமாக்கு. நமக்கு வந்து அப்போ தான் இது. இப்போ எனக்கே வந்து எட்டு ஒம்பது வயசு இல்லைன்னா பத்து வயசு இருக்கும். அந்த வயசில் அந்த புரோட்டாவை மொத மொத சாப்பிட்றேன் அப்படின்னா அப்போ அது எப்படி இருந்திருக்கும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த காலம். சரி, அப்படியே போச்சு. கொஞ்சம் இதாக இதாக நம்ம ஹோட்டல் கடைங்க எல்லா ஹோட்டல் கடைங்கள்லையும் பார்த்திங்கன்னா இந்த புரோட்டா மெல்ல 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 வர ஆரம்பிச்சிச்சு. அப்போல்லாம் எல்லா ஹோட்டலையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹோட்டல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி வெளியில் ஒரு பெரிய கல்லை தோசைக்கல் வச்சு விளக்கு மாற்றுல அதை தொட்டு போட்டு கழுவி கூட்டி, அதை பற்றிலாம் நம்ம எதுவும் நினைக்கிறதில்ல. விளக்கு மாற்றுல போட்டு அதை சுத்தம் பண்ணி தோசை ஊற்றுறாங்க, இட்லி ஊற்றுறாங்க, புரோட்டா அடிக்கிறாங்க, எல்லாம் வெளியவே செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி கிடையாது. இட்லி தோசை எதாக இருந்தாலும் உள்ளார சமையல் ரூம் இருக்கும். சமையல் ரூம்லாம் உள்ளார தான் இருக்கும். அங்கேருந்து தான் செஞ்சு வெளியே கொண்டு வருவாங்க. அவங்க எப்படி செய்கிறாங்க என்ன அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரியான காலம் இது. இந்த மாதிரி இந்த புரோட்டா மெல்ல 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 என்னாச்சு, ஒவ்வொரு ஹோட்டல் கடையிலையும் அந்த புரோட்டா வைக்கிறதுக்கு புரோட்டா விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் புரோட்டா வந்துருச்சு. அப்போ எழுபத்தஞ்சி பைசா வந்துச்சு. ஒரு புரோட்டா ஒரு ரூபா வந்துச்சு. இப்படியே புரோட்டா ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போ அப்போ வந்து எதாக இருந்தாலும் நினச்சா போய் ஹோட்டலில் யாரும் சாப்பிட முடியாது. மக்கள் ரொம்ப வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம மக்களை வந்து ரொம்ப காப்பாற்றுனது குச்சி கிழங்கு தாங்க. ஒரு குச்சி கிழங்கு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு இருக்குங்க மலபார் கிழங்கு. இல்லை அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் பூரா காடு, விவசாய நிலம் தான் எல்லா இடத்துலையும். அந்த மாதிரி இடத்துல போனோம்னா இருபது பைசா ஒரு கிலோ, ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு அதை அவிச்சு சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த தோலை பூரா நீக்கிட்டு உரித்து எடுத்துட்டு துண்டு துண்டாக நறுக்கி உரலில் போட்டு உலக்கையில் இடிப்பாங்க. நல்லா இடித்த வாட்டி அதை வந்து அதில் வந்து சோம்பு கிம்பு இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் சேர்த்து ஆட்டுவாங்க. தோசை மாவு மாதிரி ஆகிடும். ஆட்டினா ஆட்டின வாட்டி அதை தோசை சுட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக இருக்கும். மீதி நாள் பூரா கிழங்கு தாங்க. எங்கே பார்த்தாலும் இந்த குச்சி கிழங்கு தான் மக்களுடைய பசியை வந்து போக்குனது. உண்மையிலேயே அது ஒரு தெய்வங்க அந்த காலத்தில். ஏன்னா அதை நேரடியாக நான் அனுபவிச்சவன். அந்த குச்சி கிழங்கை ஒரு நாலஞ்சு வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ குச்சி கிழங்கு வந்து வேக வச்சிட்டோம். அதை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு க கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்து அது ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு விதத்தில் அதை எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா, கிழங்க நல்லா அந்த சீவுற காய் சீவுற இதில் சீவி அதை அப்படியே கம்பி கம்பி மாதிரி உழுவும். அதை வந்து இட்லி பாத்திரத்தில் அங்கங்கே வச்சு அதை ஒரு அவிக்கிறது. அவிச்சு அதை எடுத்து போட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், கொஞ்சம் தேங்காய் இருந்தால் திருவி போட்டுக்கலாம், எள் இருந்தால் போட்டுக்கலாம். போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படியே அவுல் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது ஒரு டிஃபனாக கூட அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் நிறையா மக்கள் அந்த கிழங்கு நம்பி தாங்க அந்த கா அப்போ வாழ்ந்தாங்க. அந்த பீரியடில் மத்தியானத்துலலாம் சாப்பாடே செய்ய மாட்டாங்க எந்த வீட்லேயும். எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் பணக்காரங்க வீட்டில் மட்டும்தான் மத்தியானம் சாப்பாடு. காலையில் அந்த இருக்கிற நைட் ஆக்கின பழைய சோத்தில் கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ காசு இருந்துச்சுன்னா ஐம்பது பைசா எழுபத்தஞ்சி பைசாவுக்கு போய் இட்லி வாங்கிட்டு வர சொல்லி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லியை கொடுப்பாங்க. அதுலேயும் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு குழந்தை இருக்குது, மிஞ்சினா ரெண்டு குழந்தை இருக்குது. மேக்ஸிமம் இப்போ ஒரு குழந்தை தாங்க இருக்குது. அதுக்கு மேலே அவங்க வேண்டாங்கிறாங்க எவ்வளோ வசதியாக இருந்தாலும். ஆனால் நான் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஆறு பிள்ளைங்க, ஏழு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க, மேக்ஸிமம் நாலு பிள்ளைங்களுக்கு மேலே தான் குழந்தைங்களே. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம், ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு குழந்தைங்க மட்டும், பிள்ளைங்க மட்டும். இதை எப்படி நான் இதாக சொல்கிறேன்னா, எங்கள் பெரியப்பா வீட்டு பிள்ளைங்களாம் கூட எங்கள் கூட இருந்தாங்க. எங்கள் மாமா பசங்க அடிக்கடி வந்து சின்ன பசங்க தான், அவங்களும் எங்கள் வீட்டிலேயே வாழ்வாங்க. இப்படி நாங்கள்லாம் ஒரு பெரிய குடும்பம். இப்போ எங்களுக்கு அந்த கிழங்கே அவிச்சு சாப்பிட்ணும் அப்படின்னாலும் ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோ நாலு கிலோ கிழங்கு கூட தேவைப்படுது. அஞ்சு கிலோ வரைக்கும் கிழங்கு தேவைப்படுங்க, தேவைப்படும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் ப பசி அடங்கும். சில சமயத்தில் இன்னும் வெரைட்டியாக ஏதாவது அந்த கிழங்கை வச்சு சாப்பிட்ணும்னா அந்த கிழங்கு வெந்துருச்சுன்னு வச்சுங்க, வேக வேண்டாம் நல்லா, ஆனால் வெடிச்சு போயிடுங்க, பாலம் பழமாக மாவு மாதிரி ஆகிடும். அந்த கிழங்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அதில் கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் அதை போட்டுட்டு கடலெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த பாட்டிலில் கடலெண்ணெயே இருக்காது, அதை வடிகட்டி அந்த கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு உப்பை போட்டுக்கிட்டு பச்சை மிளகா இருந்துச்சுன்னா அதை நறுக்கி போட்டு பிசைஞ்சு, அது ஒரு டேஸ்ட்டு. கிழங்கு எப்படி டேஸ்ட்டு பண்ணி டேஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு காலம். அதை முட்டை என்ன ஆகும்னா களி. நீங்கள் எங்கே மளிகை கடையில் பார்த்தீங்கன்னாலும் ஆரியம் தாங்க. ஆரியம், சோளம், கம்பு. இதில் நம்பர் ஒன் ஹீரோ வந்து ஆரியம் தான். ஆரியங்கிறது கேழ்வரகு. அந்த கேழ்வரகு தான். இந்த கேழ்வரகை அங்கங்கே நாட்டார் கடை, பாய் கடை, இந்த ராமநாதபுரத்து பாய்ங்க ஹிந்தி பேச மாட்டாங்க, அவங்க தமிழ் தான் பேசுவாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்க இந்த கடை மளிகை கடை வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட போனோம்னா வெளியில் வந்து ஒரு புட்டின்னு சொல்லுவாங்க, கூடை இவ்வளோ பெரிய சைஸில் ஒரு பத்து பதினஞ்சு கூடை அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு இருபது முறம் இருக்குங்க, இருபது முறம் பக்கமாக இருக்கும். அங்கே ஒரு ரெண்டு கிலோ வாங்கிறது அந்த இதை கூடையில் புட்டியில் நாம் வாங்கிறது. அந்த முறத்தில் போட்டு அங்கேயே புடச்சி அதை நேம்புறதுன்னு சொல்கிறது. ரெண்டு முறம் வச்சு பொம்பளைங்க எல்லாத்துக்கும் அது வரும். நேம்புவாங்க. நேம்புனா அந்த கல் கில் எல்லாம் தனியாக எடுத்துருவாங்க. இந்த ஆரியத்தை அந்த கூடையில் போட்டுருவாங்க. நாம் ஒரு பாத்திரம் வீட்டிலேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வந்திருப்போம். அந்த பாத்திரத்தில் இதை கொட்டி நேராக மிஷின் மிஷின் எந்த நேரமும் மாவரைக்கிற மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுலேயும் சாயந்தரம் நாலு அஞ்சு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு வச்சுங்க, ஓடிக்கிட்டே இருக்குங்க மா மிஷின். போய் வரிசையில் நாமளும் நிற்கணும். நின்று அந்த மாவை அரைச்சிட்டு வந்து அதை வச்சு கவ்வை, அந்த கவ்வையை பானையில் தான் தண்ணியை கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சு எல்லா பொம்பளைங்களுக்கும் களி கிண்ட தெரியுங்க. அவ்வளோ பஞ்சகாலங்க. அப்போ எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரு பத்து மளிகை கடை இருக்குது. பத்து மளிகை கடையிலையும் சாயந்தரத்தில் மக்கள் பகல் பூரா போய் உழைச்சிட்டு வந்து சம்பாரிச்சிட்டு வந்து உக்காந்து அந்த இதை புடச்சி அந்த மிஷினில் கொண்டு போய் வச்சு அரைச்சி வறுத்து, இப்போ எங்களை மாதிரி வே பசங்க சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, நாங்கள் தான் அந்த வேலையை செய்யணும். எது அரைச்சிட்டு வர்ற வேலையை உடச்சி கிடச்சி கொடுக்குறதெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க பொம்பளைங்க. இந்த அரைச்சிட்டு வர வேலையை நாங்கள் செய்யணும். அரைச்சிட்டு வந்து அதை கொண்டாந்து வீட்டில் கொடுத்தா பானை நல்ல பெரிய பானை, அடுப்பு. எல்லார் வீட்லேயும் வாடகைக்கு குடியிருக்கிற வீடும் சரி, சொந்தமாக குடியிருக்கிற வீடும் சரிங்க, ரெண்டு அடுப்பு கீழே உட்காந்து தான் சமைக்கணும். ரெண்டு அடுப்பு இருக்கும், ஒட்டுக்கா சேர்த்து அடுப்பு, அதில் ரெண்டு அடுப்பு வரும். விறகு வச்சு தான் சமைக்கணும். இதுதாங்க இது. சீமனை அந்த ஸ்டவ்வு, சீமனை ஸ்டவ்வு இதெல்லாம் அப்போல்லாம் வரவே இல்லை, புழக்கத்திலே இல்லை. விறகு போய் வாங்கிட்டு வரணும்.
ஒரு ரூபா ஐம்பது பைசாக்கு விறகு கடைக்கு போனோம்னா கத்தை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கத்தையை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்து அதை இது பண்ணதும் இந்த களியை கிண்டுறதுக்கு ஒரு கவ்வை இருக்குது. அந்த கவ்வையை போட்டு இப்படி அதை கழுத்தில் போட்ட மாதிரி அந்த பானையினுடைய அந்த விளிம்பில் அதை போட்டு காலை தூக்கி அது மேலே வச்சு இப்படி நின்றுக்குவாங்க. நின்னா அந்த பானை அசையாது. இல்லைன்னா இந்த ரெண்டு துடுப்பை போட்டு கிண்டுறப்ப பானை ஆடும். அதை பிடிக்கிறதுக்கு ரெண்டு ஆளுங்க வேணும். அந்த மாதிரி வேலைலாம் இல்லை. ஒரே பொம்பளை ஒருத்தவங்க தான், ஒரு லேடிஸ் தான், அவங்க அதில் காலை வச்சுக்குவாங்க. வச்சு அது மேலே நின்று இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அதை கிண்டுவாங்க பாருங்கள். அப்படி கிண்டக்குள்ளே அவங்களுடைய கை மசில்ஸ்லாம் அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. அப்படி கிண்டி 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 அந்த மாவு வந்து ஒன்றோட ஒன்று இப்படி ஒட்டக்கூடாது களி. அது வரைக்கும் அது புழுங்கிக்கிட்டு இருக்கும் அப்படியே. அதில் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி அப்பப்போ ஊற்றி இந்த ஒரு இதை போட்டு அப்படி இப்படின்னு ஆட்டி விட்டு அதை பதமாக கிண்டிடுவாங்க. கிண்டி இறக்கி வச்சாச்சா இப்போ குழம்பு வேணும். குழம்புக்கு என்ன பண்ணுவாங்க? இங்கே தான் ரொம்ப பஞ்ச காலத்தில் இருக்கிறாங்களே, ரொம்ப வருமானம் கம்மி. இன்றைக்கி யார் யார் வசதியாக இருக்காங்களோ அவங்களுடைய முன் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவங்க தாய் தந்தா அவங்க தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமைங்க. இன்றைக்கி வசதியாக இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம எப்படி எப்படியோ இருக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு அன்றைக்கி சாப்பிட்ட அளவுக்குலாம் நமக்கு இன்றைக்கி இறங்க மாட்டேங்குது. எல்லாம் இருக்குது, இறங்க மாட்டேங்குது, உள்ளுக்குள்ளார இறங்க மாட்டேங்குது. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லைங்க. ரொம்ப வறுமை. குழம்பு வைக்கிறதுக்கு காசு இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. ஒரு நல்ல பெரிய பையில் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு நூறு இரநூறு அடி போனால் வயக்காடு, கீரையை பிச்சுக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படியே கீரை படர்ந்து கிடக்கும். கீரையை பிச்சு நல்லா இவ்வளோ கீரையை பிச்சுட்டு வந்து எப்படியாவது கடனை உடனே வாங்கி இல்லை இருக்கிற காசை போட்டு ஒரு மூணு பைசாக்கு அஞ்சு பைசாக்கு புளி, அரை நாவுக்கு ஒரு நாவுக்கு இல்லைன்னா புளியை வாங்கிட்டு வந்து அதில் போட்டு சிம்பிளாக தாங்க, வெங்காயம் இருக்கோ இல்லையோ ஏதோ போட்டுக்கிட்டு கடைஞ்சிருவாங்க. அவ்வளோ அது கடையிறப்பயே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. ஒரிஜினல் கீரை இல்லை, உரம் போடல, எதுவும் போடல, நல்ல உரிமை ஒரிஜினலான இயற்கை உரத்தில் வளர்கிற கீரைங்க அந்த கீரைங்க. ஏ நம்ம எந்த காட்டில் வேணாலும் போய் பறிச்சிக்கலாம் பறிச்சிக்கலாம். எந்த காட்டில் வேணாலும் மோட்ரு எடுத்து விடுவாங்க, அதில் போய் நம்ம குளிச்சிக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் போய் சோப்பை எடுத்துகிட்டு போய், சோப்பு இல்லை சீவக்காத்தூள் தான் இப்போ மெயின், எடுத்துகிட்டு போய் உக்காந்து நம்ம குளித்தோம்னா எப்பா யார் அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம பேசாமல் குளிச்சுட்டு நல்லா வரலாம். இந்த கீரையை பிச்சுட்டு வந்து கொடுத்தோம்னா அதை நல்லா அலசி அதை போட்டு கடைவாங்க. கடையிறதுக்கு முன்னால் அந்த களி இருக்குதுல்ல, அதை இறக்கி வச்சாங்களே, அதை நல்லா இவ்வளோ பெரிய உருண்டையாக பிடிப்பாங்க. ஒரு குண்டானில் எடுத்து போட்டு கர அந்த இதில் கரண்டியில் போட்டு இப்படி சுழட்டினாங்கன்னு வச்சுங்க, அது அப்படியே உருண்டையாகிடும். அதை எடுத்து ஒரு தாம்பழத்தில் அப்படியே வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வருவாங்க. உருண்டை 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 இல்லை ஒரு இப்போ எங்களை மாதிரி ஒரு பெரிய குடும்பத்துக்கு ஏறக்குறைய ஒரு முப்பது உருண்டை ஆகிடும்.
முப்பது உருண்டை ஆகிடும். இந்த முப்பது உருண்டையில் ஒவ்வொரு ஆளுக்கும் முதல்ல ஒரு ஒரு உருண்டை வச்சு இந்த கீரை கீரை நல்லா நிறையா கடைஞ்சி வச்சுருப்பாங்க. சும்மா எடுத்து ஊற்றி அந்த சூட்டோட சூடாக அந்த களியை தின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனசு ஏக்கமாக இருக்கும். என்ன ஏக்கமாக இருக்கும்? எப்போ தான் சாப்பாடு சோறாக்கி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரிஜினல் சத்து இதில் தான். இது சாப்பிட்டவங்களாம் நூறு வருஷம் வரைக்கும் நல்லா வாழ்ந்தாங்க. இந்த களி கம்பு அந்த பஞ்சப்பீரில் சாப்பிட்டாங்க பாருங்கள், அந்த உணவு தாங்க சிறந்த உணவு. இன்றைக்கி அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வரைக்கும் அறிமுகப்படுத்துகிறாங்க. காலையில் அந்த பழைய சோறு அப்படியே கொஞ்சம் பத்து பதினோரு மணிக்கெலாம் ஜீரணம் ஆகிடுங்க. பசியில் ஓட பக்கம் அப்படியே போவோம் மத்தியானத்தில் பசங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. பனை மரம் இருக்குல்ல, பனை மரத்துக்கு கீழே பனம்பழம் பழுத்து அதே உளுந்து கிடக்கும். அந்த பழத்தை எடுத்து நெருப்பை மூட்டி சுட்டு அதை உக்காந்து மத்தியானத்தில் சாப்பிடுவோம். அந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்டா ஒரு ரெண்டு பழம் மூணு பழம் சாப்பிட்டாலும் வயிறு கொஞ்சம் திம்முன்னு இருக்கும். சாயந்தரம் வந்து சாப்பிட்ற வரைக்கும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நைட்டு தான் உணவு. நைட்டு கூட சில வீட்டில் உணவு இருக்காதுங்க. அவ்வளோ வறுமையான காலம், அவ்வளோ பஞ்ச காலம். அப்போ இந்த களியை போட்டாங்கன்னா நான்லாம் இவ்வளோ பெரிய உருண்டை ரெண்டு உருண்டை சாப்பிடுவேன், ரெண்டரை உருண்டை கூட சில சமயம் சாப்பிடுவேன், இன்னும் பாதி வைங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடுவேன். சாப்பிட்டோமா மீதி இருக்குதா களி, அந்த களி என்ன பண்ணுவாங்க, அதே தேக்சாலை அந்த ஆக்குனாங்களே அந்த தேக்சாலையும் நிறையா ஒட்டிகிட்டு இருக்கும். ஊற்றி நல்லா தண்ணியை ஃபுல்லாக ஊற்றி வச்சுருவாங்க. காலையில் எந்திரிக்கிறோம், அந்த தண்ணியோடு அந்த களியை எடுத்து போட்டு கரைச்சி அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு எல்லாத்துக்கும் கூழ் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் மேக்ஸிமம். அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது வயசுக்கு மேலே போனாலே உப்பு இருக்குது, சர்க்கரை இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. எனக்கு ரத்த கொதிப்பு, எனக்கு இது ஆகாது, சர்க்கரை அளவு ஏறி போச்சு, இப்படியே இருக்கிறோம். மாத்திரையை நம்பி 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 வாழ்கிறோம். இப்போ எனக்கே அறுபத்தேழு வயசாகுது, எனக்கு சர்க்கரை இல்லை, உப்பு இல்லை, ப்ரெஷ் ப்ரெஷர் சொல்லுவாங்களே ரத்த கொதிப்பு, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இப்போ சமீபத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு செக்கப்புக்கு போயிருந்தேன். ஆறாயிரத்தி முந்நூறுரூவா, காந்தி ரோட்டில் இருக்குது அந்த ஆஸ்பத்திரி. போய் செக்கப் பண்ணேன், ஆறாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தேன். இவருக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க, எந்த இதுவுமே இல்லை. கொஞ்சம் சத்தான இது மட்டும் வாங்கி சாப்பிடுங்க கொடுங்க, வேறு ஒன்றுமே இவருக்கு இல்லைன்னாங்க. இது என்ன காரணம்னா, நான் இதை பெருமைக்காக நான் சொல்லணும்னு சொல்ல, நாங்கள் சாப்பிட்டது பூரா அந்த காலத்து உணவு தான் என்னுடைய இதில். இன்றைக்கும் காலையில் இப்போ தான் நான் கம்பு கூழ் சாப்பிட்டேன். காலையில் ஒரு இருபது வருஷமாக கம்பங்கூழ் தான் சாப்பிடுவேன். கம்பு வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கிட்டு வருவோம், வீட்டில் வச்சுருவோம். எங்கள் மிஸ்ஸஸ் அதை வந்து நல்லா ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை அரிக்கணும். இப்படி ஒரு கல் கூட இருக்கக்கூடாது. அதை அரித்து எடுக்கணும். அரித்து எடுத்து அதை போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி. அந்த காலத்தில் உரலில் போட்டு இடிப்போம். இப்போ உரல் ஏது, மிக்சி. மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு கரண்டி எடுத்துக்கணும். நல்லா இந்த கரண்டியாக எடுத்துக்கிட்டு நீட்ட கரண்டியாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி இல்லாமல் அதை கிண்ட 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 இதை கொட்டி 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 நல்லா கிண்டி கொஞ்ச நேரம் வேக விட்டுறணும். சிம்மில் வச்சு அது புழுங்கி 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 அப்படி எகிரி எகிரி அடிக்கும். இப்படியே இருக்கும். இருக்கும்போது அது ஒரு வாசம் வரும் பயங்கரமாக. கொஞ்சோண்டு எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டோம்னா அந்த கம்பினுடைய அந்த பயிர் நறுக்கு நதுக்கு நதுக்குன்னு இருக்கக்கூடாது. நதுக்கு நதுக்கு இருக்கக்கூடாது. அப்படியே வெந்து மாவு மாதிரி இருக்கும். அப்போ இது இறங்கிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ எடுத்து அதை வச்சுட்டு மூட்டு மூட்டெல்லாம் போட்டுறதில்ல. அதில் வேணும்னா அன்றைக்கி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு மீதியை தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறோம். அதை அவ்வளோ இவ்வளோ கம்பு எடுத்து போட்டு அதை நல்லா உப்பு போட்டு தயிர் போட்டு க இவ்வளோ பெரிய இதில் குடித்தோம் குடித்தோம்னு வச்சுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே மத்தியானம் வரைக்கும் இதாக இருக்கும். இதை நான் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வர்றேன். இது வரைக்கும் பேசிட்டேங்க நண்பர்களே. நாளைக்கு இதனுடைய மீதியை நான் பேசுகிறேன். நாளைக்கு பாகத்தில் இதனுடைய தொடர்ச்சி வரும், அது கண்டுக்கலிங்க. வணக்கம். மறக்காமல் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களுடைய கருத்து பதிவு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.